சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம்.
நான் வந்து கட்சியிலேருந்து பிரிந்து போனவரை ஐயோ பாவம்னு பார்த்து கட்சியில சேர்த்து துணை முதலமைச்சர் ஆக்கி பார்த்து அழகு பார்த்தினார். அதாவது முழு தனித்த பெரும்பான்மையோடு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தது போலவும், என்னை எப்படியாவது சேர்த்துக்கிடுங்கன்னு ஓபிஎஸ் வந்து உள்ள சேர்ந்தது போலவும், சேர்த்துக்கிட்டு இவர் துணை முதலமைச்சர் ஆன மாதிரியுமே பேசுறாரு. அன்றைக்கு ஓபிஎஸ் தரப்பு எம்எல்ஏக்கள் பதினோரு பேருடைய ஆதரவு இல்லை என்றால் அந்த ஆட்சி கவிழ்ந்து விடும். அந்த நிலைமையில அவர் ஒரு டிமாண்ட் வச்சாரு. கட்சி ஆட்சியில நான் துணை முதலமைச்சர், கட்சியில தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி சில டிமாண்டை ஒத்துக்கிட்டு அந்த டிமாண்டுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தன்னுடைய ஆட்சி நீடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஓபிஎஸ் ஓடு சமரசம் செய்து கொண்டு ஓபிஎஸ் உள்ள சேர்த்து அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஏதோ நீங்க பாவம் பார்த்து அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்த மாதிரியான ஒரு காரணத்தை சொல்றீங்க.
இன்னொருவர் ஆ நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்க்கிறது. இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது?
அதுலயும் முரண்பாடு பாருங்க. நம்முடைய ஆட்சி நீடிக்க கூடாது என்று சிலர் நினைத்தார்கள் அப்படிங்கிறாரு. அன்னைக்கு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்து டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி திருமதி வி கே சசிகலா அவர்கள் தானே, அதுல மாற்றுக்கிறது இல்லையே. அவர் எல்லா எம்எல்ஏக்களையும் காபந்து செய்து கூவத்தூரில் வைத்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று அறிவித்து விட்டு தான் பெங்களூர் சிறைக்கு சென்றார். ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, ஈராறு ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.
எடப்பாடி சொன்ன பழனிசாமி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு ஆபத்தான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அஇஅதிமுகவுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த காரணத்தினால் அந்த நன்றி உணர்ச்சிக்காக நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா தமிழ்நாட்டின் நலனுக்காக அவர் கூட்டணி வைக்கவில்லை என்பதை அவர் ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார். ஃபர்ஸ்ட், தமிழ்நாட்டின் நலன்களை அதற்காக அவர் காவு கொடுத்திருக்கிறார். எதெல்லாம்? அதனால தான் அவர் சிஏஏ சட்டத்தை ஆதரித்தார். அதனால தான் அவர் வந்து வேளாண் சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் தான் நீட்டு தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டுடைய எல்லா உரிமைகளையும் நீங்கள் காவு கொடுத்ததனுடைய காரணம் நீங்க ஆட்சியில் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒற்றை காரணம் அப்படின்னு வருகின்ற பொழுது இது தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் நீங்கள் செய்த துரோகமா இல்லையா அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கணும். ஒன்று,
கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக இதை சொன்ன போது இவரே அதை மறுத்திருக்கிறார். ஒன்று, இன்னைக்கு அவரே அதை வந்து அந்த குரலாக ஒலிக்கிறார். இப்போ என்னோட கேள்வி ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், நீங்க கொள்கையெல்லாம் விட்டுருங்க, உங்களுடைய ஆட்சிக்காக நீங்கள் நன்றி உணர்ச்சியோடு தான் பாஜக கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஓராண்டிற்கு முன்பு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு எங்க போச்சு? நன்றி கெட்ட மனிதராக மாறி இருந்தாரா கடந்த ஆண்டு எடப்பாடி பழனிசாமி? இது என்ன நியாயம்? நீங்க ரொம்ப லாஜிக் சார். உங்களால ஒரு பிரதமரை தீர்மானிக்க முடியாது, அல்லது நீங்க பிரதமராக போறதில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கோ காங்கிரசிற்கோ தான் அந்த வாய்ப்பு. ஆனால் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று வந்தவர் அந்த நன்றி உணர்ச்சியோடு நான் சட்டமன்றத்தில் வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாதம் எல்லாம் இதை எதை உணர்த்துகிறது நான் பார்க்குறேன் சார். ஏன் இப்போ பாஜக ஒரு பிரைஸ் பண்ற இடத்துக்கு போறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒன்றை கன்வே பண்றார் பாஜகவிற்கு, செங்கோட்டையனை விட, டிடிவியை விட, ஓபிஎஸ்ஐ விட நான் உங்களுக்கு லாயலிஸ்டா இருப்பேன், நான் என் எஸ் சந்தேகிக்காதுங்க, நான் உங்களை உங்களை பூரண விசுவாசியா மாறிட்டேன் அப்படிங்கிறத டெல்லி தலைமைக்கு, அவருடைய தேசிய தலைமைக்கு அவர் கன்வே பண்ற இடத்துக்கு வந்திருக்கிறாரோ அப்படிங்கறதான் என்னுடைய பார்வையா இருக்குது.
என்ன என்னுடைய விசுவாசத்தை சந்தேகிக்காதீங்க.
இதுல எனக்கு
முதலில் நேற்றைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு நண்பர் செந்தில் கருத்திலிருந்து சிறிது மாறுபடுகிறேன். அவர் வந்து நான் அவங்கள விட அவங்களெல்லாம் விட ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் விட நான் ரொம்ப லாயலாக இருப்பேன் என்ற மெசேஜ்ன்னு சொன்னார். நான் அதுலேருந்து மாறுபடுறேன். அவங்க ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் இந்த அணிக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடாக இருந்தது, இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஆகவே அதை வந்து பிஃபோர் கோயிங் டு டெல்லி இதுதான் என்னுடைய ஸ்டாண்டுன்னு இங்கே பேசிட்டு போறார். So this is the message not for O P S, not for T T V. அவருடைய வடபழனி பொதுக்கூட்டம் என்பது இவர்களுக்கான செய்தி அல்ல. அந்த பொதுக்கூட்ட பேச்சு என்பது பாரதிய ஜனதா தலைமைக்கான செய்தி. அதாவது இந்த சப்ஜெக்டை எங்கிட்ட ஓப்பன் பண்ணாதீங்க, ப்ரீஎம்ப்ட் பண்றாரு. இங்கிருந்து போகும்போதே அதை ப்ரீஎம்ப்ட் பண்றாரு. நான் விசுவாசி என்றெல்லாம் காட்டுறத மாதிரி நான் அதை பார்க்கவில்லை.
ஒன்றே ஒன்று தான் சார், இவர் வந்து டெல்லிக்கு ஒரு மெசேஜை கன்வே பண்றதா சகோதரர் சொல்லுகிறார் துக்ளக். நான் என்ன சொல்றேன் சார், டெல்லிக்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவர் எப்படி செய்தியை கடத்திருக்கலாம் தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. இதே அரங்கில் சேலம் மணிகண்டன் இருக்கிறார். அப்போ இதே மாதிரி சொன்னார். இன்னைக்கு பதினோரு நாள் ஆச்சு. யார் சொல்லி செங்கோட்டையன் பேசி பதினோரு நாள் ஆச்சு. கெடு விதித்து நேரத்தோட பத்து நாலு நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில செங்கோட்டையன் கட்சியிலேருந்து நீக்கப்படுவார்னு சொன்னார். டெல்லிக்கு நீங்க எப்படி நம்ம மெசேஜை கன்வே பண்ணிருக்கலாம்? செங்கோட்டையனை கட்சியிலேருந்து நீக்கியிருக்கணும். அந்த ஆளுமை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குதா? நீங்க கன்வே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை அமித்ஷாவை சந்திச்சா நான் கட்சியிலேருந்து நீக்குவேன்னு சொல்ற ஆளுமை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குதா? பேசவே வேண்டாம், இவ்வளவு மணிக்கணக்காக பேச வேண்டாம், சொல்ல முடியாது. ஏன்னா செங்கோட்டையனோட சேர்த்து மூவாயிரம் நாலாயிரம் பேர் இப்போ வெளில வந்திருக்கிறாங்க. நீங்க செங்கோட்டையனை கட்சியிலேருந்து நீக்கினீங்கன்னா அமித்ஷா அடுத்தது உங்களை என்ன கேள்வி கேட்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அது முடியாது. அப்புறம் நீங்க என்ன டெல்லி கன்வே பண்றீங்க மெசேஜ்? டெல்லி கன்வே பண்ண மெசேஜ் நான் உங்களுக்கு விசுவாசிங்கிறது தான். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஒரு கூட்டணி தேசிய அளவில் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கின்ற பொழுது அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளும் நிறைய மாறுபட்ட கருத்துக்கள், முரண்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் அந்த கூட்டணி ஏன் அமைந்தது என்று அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள். இது கொள்கை கூட்டணி. பாஜகவினுடைய மதவாதத்தை எதிர்த்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆட்சி இந்தியாவில் வளர்ச்சிக்கு எதிராக அல்லது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இந்தியாவில் மாநிலங்களுடைய உரிமைகளுக்கு எதிராக, இதெல்லாம் அவருடைய செயல்பாடாக இருக்கிறது. எனவே நாங்கள் ஒரு கூட்டணி வைத்திருக்கிறோம்னு சொல்றாங்க.
Senthilvel சொன்னதில் கூட நான் சிறிது மாறுபடுறேன். கொள்கை கூட்டணிலாம் கிடையாது. திமுக இருக்கிறதும் சந்தர்ப்பவாத கூட்டணி தான். Any alliance for their convenience, அதுதான் இன்றைக்கு அரசியல். கொள்கையில சமரசம் செய்து கொண்டுதான் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கோர்த்திருக்காங்க.
சார் சொன்னதை நானே சொல்லிட்டேன். சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கெல்லாம் போயிட்டாரு.
நாற்பத்தி மூணுலாம் இல்லை.
ஓகே ஓகே ரைட் எடுங்க சார். எட்டு ஏழு ஆண்டுகளாக ஏழு தேர்தலை சந்திச்சிருக்குது இந்த கூட்டணி. எத்தனை ஆண்டுகளாக ஆச்சு இந்த கூட்டணியை கட்டி எழுப்பி?
நான் திருப்பி சொல்றேன், ஒருமித்த கருத்து இருந்தால் எல்லாரும் ஒரே கட்சியில் இருப்பாங்க. நான் சொல்லும் போதே தெளிவாக டிஸ்க்ளைமர் போட்டேன், இந்த கட்சிகளுக்குள் முரண்பாடுகள் இருக்கின்றன, மாற்று கருத்துக்கள் இருக்கின்றன, ஆனால் ஒரு பொது நோக்கம் அதை தாண்டி இருக்கிறது. அந்த பொது நோக்கம் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பது. எடப்பாடி பழனிசாமியுடைய பொது நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அது தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வது. ரெண்டுக்கும் பாரதூர வேறுபாடு இருக்கு.
தன்னுடைய கட்சி
ரெண்டையும் எல்லாம் ஒண்ணுதானே சார், ஆட்சியை காப்பாற்றிக்கிறதா தான் அவரே சொன்னார்.
பழனிசாமி அம்மாவை பழித்தார் அண்ணாமலை, அண்ணாவை பழித்தார். உங்களோட சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு எனக்கு சீட்டே தேவையில்ல, எங்களுடைய வணங்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வந்து பழித்து பேசுனீங்க, இந்த கூட்டணி வேணான்ட்டு வெளியே போனாரு. ஏன்னா திமுக தலைவர் மாதிரி வாய் மூடி அமைதியா இருக்கிறார் அவரு. அவர் அம்மா வெளிவந்தவர், அம்மா எப்படி ஒரு விஷயத்துல தீரமா முடிவெடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து வெளியே வந்தார். அப்ப நீங்க அண்ணாவை வேணாலும் பேசிக்கோ, அம்மாவை பேசிக்கோ, புரட்சி தலைவரை பேசிக்கோ, நாங்க வாய் மூடி திமுக தலைவர் மாதிரி இருப்போம் அப்படின்னு இருக்க சொல்றீங்களா குணா? இது எனக்கு புரியல இந்த லாஜிக்.
சார், நான் அண்ணா அவர்களையும் மறைந்த முதலமைச்சர் செல்வி அவர் ஜெயலலிதா அவர்களையும் விமர்சித்ததால் வெளியே போனதாக சொல்லுவதே தவறு. ஏனென்றால் திரும்ப திரும்ப அவரிடம் கே பி முனுசாமியிடம், துணை பொதுச் செயலாளராக இருந்த கே பி முனுசாமியிடம் கேட்கப்பட்டது. அதேபோல் அதிமுகவினுடைய திரு ஜெயக்குமார் அவர்களிடம் கேட்கப்பட்டது. ஏன் ஒரு கட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே தெளிவுபடுத்தினார், நாங்கள் வெளியேறியது கொள்கை ரீதியாக, அதாவது பாரதிய ஜனதாவோடு நாங்கள் இருக்க விரும்பவில்லை என்று சொல்லிதான் வெளியேறினார்களே தவிர அண்ணாமலை காரணம் என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. கேட்டபோது கூட மறுக்கப்பட்டது. அதிமுக தரப்பில் அவருக்காக மாறினீர்களா என்று கேட்டபோதும் மறுக்கப்பட்டது. உள்காரணம் அதுதான் என்பது நாடறிந்த ரகசியம். உங்களுக்கு அவர் ஒரு போட்டியாளராக உருவாகி வருகிறார் என்பது உள்காரணம். ஆனால் வெளியே சொன்ன காரணம்தான் சபைக்கு எடுபடும். வெளியே நீங்கள் சொன்ன காரணம் திரு கே பி முனுசாமி சொன்னது பத்திரிகையிலே செய்தியாக பதிவாகி இருக்கிறது. நாங்கள் அதன் காரணமாக வெளியே வரவில்லை, கொள்கை ரீதியாக வெளியே வந்தோம்.
சார் ஒரு நிமிஷம் சார்.
சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு இதை எதிர்பார்த்து போய் கிடைக்காத காரணத்தால், சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து போய் சிறுபான்மை வாக்குகளும் கிடைக்காமல் டெபாசிட் அந்த தொகுதி சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிற தொகுதிகள் உட்பட பல தொகுதிகளில் டெபாசிட் போன காரணத்தால் மறுபரிசீலனை வேறு ஆப்ஷனுக்கு போய்
சார் சார் குணா சார், நீங்க நிறைய கேள்வி குறுக்கிட்டீங்க, இப்ப அவங்களுக்கு அதிகப்படியான நேரம். என்னுடைய பதில் இதுக்கு நான் சொல்லிடுறேன் சார்.
சரி,
அது ட்ரை பண்ணி கிடைக்காமல் தான் இங்கே வந்ததே தவிர.
இன்னும் ரெ- ரெண்டு விருந்தினர்.